நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் வீட்டில் இருந்த விட வெளியவே சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடில் தான் நம்ம கார்த்திக் வந்து தெரிய வரப்போகுது. நம்முடைய கௌதம் சாரும் இலக்கியாவும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வந்து நம்ம கார்த்திக் பயங்கரமாக வந்து ஷாக் ஆக போகிறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் மேலே அந்த அளவுக்கு வந்து பாசம் வச்சிருக்காங்க. என்னுடைய அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா பாசம் வச்சிருக்காங்க. அதனால நம்ம கௌதம் சார் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு தெரிஞ்சு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த பைரவி மேல நம்ம கார்த்திக் வந்து கோவப்படுறாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி சொல்ல போற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இந்த பைரவிக்கு எதிராக வந்து இருக்க போகுது. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பைரவி மேல பழிய போட்டு இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொளுத்தி விட்டு குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லணும். ஆனா இந்த அஞ்சலி கூடி சீக்கிரமே இந்த பைரவி கிட்ட கைங்காலமா வந்து சிக்க போறாங்க. அப்ப அந்த பைரவி இந்த அஞ்சலியை வேரோட புடுங்கி வெளியே வீசுற மாதிரி அந்த வீட்டு விட்டு வெளியே விரட்ட போறாங்க. அதை பார்த்து கண்டிப்பா நம்ம சந்தோஷப்படக்கூடிய நாள் கூடிய சீக்கிரமே வரதான் போகுது. அந்த ஒரு நாளுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வரப்போற எபிசோட்ல நம்ம கார்த்திக் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது நம்ம ஜானகியம்மா பயங்கரமா வாசப்படியிலே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக்கு ஒண்ணுமே புரியல. வந்தோடனே என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம ஜானகியம்மா நடந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. இப்படிதான் உன்னுடைய அண்ணன் நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிட்டான் அப்படின்னு மாதிரி சொல்லி ரொம்பவுமே இப்ப எனக்கு அழுறாங்க. நம்ம கார்த்திக் எனக்கு அதை கேட்டு பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாம என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு எல்லாத்தையுமே இப்ப எனக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தேடி போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாருடைய அப்பா வெங்கட்ராமனுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா விஷயம் தெரிய வந்து அவரும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தேட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கௌதம் சாரையும் நம்ம இலக்கியாவும் பார்த்தீங்கன்னாக்கா தேடி ஒரு பக்கம் தெரிய போறாங்க. ஆனாலும் இப்ப எனக்கு அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு அவ்வளோ ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க போறது கிடையாது. ஆனா நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் உண்மையிலே இப்பதான் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் மேல ஒருத்தர் லவ் கேரிங்க பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சப்போர்ட்டிவா வந்து இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பா அப்படியே இருந்தா நல்லா இருப்பாங்க. இந்த குடும்பத்துக்கு வந்தா மறுபடியும் சண்டை பிரச்சனை அது இதுன்னு அவங்களால நிம்மதியா இருக்கதான் முடியாது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்படியே இருக்கிறதே நல்லது அப்படின்னு வந்து சொல்லணும். ஆனாலும் நம்ம கார்த்திக் கண்டிப்பா சும்மா விட போறது கிடையாது. அவரால் முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்துட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்து நம்ம பைரவி கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா சண்டை போட போறாங்க. அப்பதான் இந்த பைரவி பார்த்தீங்கன்னாக்கா உடனே அந்த ரவுடிக்கு வந்து கால் பண்ண போறாங்க. நீ எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னுடைய மகனையே கொல்ல பார்த்துட்டு எங்க எங்க கேங்கில் வந்து நீ வந்து பேசிட்டு இருந்தப்ப அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை வந்து இந்த பைரவி வந்து உண்டு பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பைரவிக்கு வந்து தெரிய வரப்போகுது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த அஞ்சலி தான் அப்படின்னு மாதிரி கண்டிப்பா இந்த பைரவிக்கு ஒரு நாள் தெரிய வரதா போகுது. அப்பதான் இந்த பைரவி ஓ இந்த அஞ்சலி தான் எல்லா வேலையும் செஞ்சாலா அப்படின்னு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சலிக்கு இந்த பைரவி சரியான ஆப்பு வைக்க போறாங்க. அந்த நாள் கூடிய சீக்கிரமே வந்து வரப்போகுது. அதுக்காக கண்டிப்பா நம்ம எல்லாரும் வந்து காத்திருக்கோம். ஆனா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. ஏன்னா கையில பத்து ரூபா கூட கிடையாது. கண்டிப்பா நாளைக்கு வந்து வரப்போற எபிசோட்ல நம்ம கௌதம் சார் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கு. நம்ம இலக்கியா ஒரு பக்கம், நம்ம கௌதம் சார் ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு சமாளிச்சு குடும்பத்தை வந்து நடத்த போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.